அந்த ட்ரம்பின் மேற்குலகத்தின் திட்டமிடல் எப்படின்னு சொன்னால், இந்த உலக ஒழுங்கில ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேணும். அதை ரஷ்யா சீனாவோட இணைஞ்சிருக்க கூடாது. ஆரம்பத்திலே முந்தின ஊடகத்திலே நான் சொல்லி இருக்கிறேன், ரஷ்யாவும் கிட்டத்தட்ட சீனாவும் வடகொரியா இணைஞ்சிருந்தால் அந்த கூட்டை வீழால் இலகுவா அழிக்க முடியாது. அப்ப அதை உடைக்க வேணும். அந்த உடைக்கிற தந்திரோபாயத்தை அடிக்க வேணும், அடைக்க வேணும், அடிக்க வேணும், அடைக்க வேணும், அடைச்சு கொண்டுதான் போய்கொண்டே இருக்கிறேன். அதுக்கு ஆரம்பத்திலேருந்தே ட்ரம்புக்கும் ஒரு பூட்டினுக்கும் ஒரு சொப்ட் கோர்னர் இருக்கு. அதை இந்த அமெரிக்கா கொள்கை வகுப்பாளர் சரியா பயன்படுத்தி கொண்டே இருக்கிறேன். அமெரிக்க மக்களுக்கு இன்றைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்க மக்களுக்கு ட்ரம்ப் ஒரு நல்ல ஒரு மனுஷனா பார்க்கிறேன். அந்த ரஷ்ய மக்களுக்கு அமெரிக்காவை பற்றி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை கொடுக்கிறது இந்த தீர்வு கூடாதுன்னு தான் நான் பார்க்கிறேன். ரஷ்யாவுக்கு அமெரிக்கா ரஷ்யா கேட்டது அமெரிக்கா கொடுத்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கும். ஆனால் இறுதியில ரஷ்யாவை ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோசமான நிலை கொண்டு வருவதாகவும் தன்னுடைய ஆளுமை இழக்கக்கூடிய நிலைக்கு தான் போகிற. பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துக்கு பிறகு ஒரே ஒரு வழியால இருந்த கடற்படை தளம், ஒரு ரஷ்யா ஒரு பெரிய சோவியத் ஒன்றியம், ஒரு பெரிய ஒரு பலமாய் இருந்த நாடு, அமெரிக்காவுக்கு சவால் விட்ட நாடு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு எங்கேயும் ஒரு தளம் இல்லை. இந்த யுத்தத்தால அவர் முதல் தளத்தை எடுத்து அவர் மெல்ல மெல்ல சுருக்கப்படுறார். இந்த ரஷ்யாவின் சுருக்கம் அதே சமகாலத்தில் சீனாவின் எழுச்சி. அப்ப சீனாவின் எழுச்சிக்குள்ளே சீனாவுடைய பார்வைகளால் இலங்கை வந்திருக்கு. அதுக்கெல்லாம் தமிழ் மக்கள் பிரச்சனை தங்கி இருக்கு. அப்ப இந்த யுத்தங்கள் முடிவடையும் பொழுது சீனாவை நோக்கிய போக்கஸ் இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஜப்பான்ல ஒரு பெண் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கிறார். அவன் வெளிப்படையாக இன்றைக்கு சீனாவோட சேலஞ்ச் பண்றான். இன்றைக்கு பாத்தீங்கன்னா யுத்தம் முடிஞ்சு ரஷ்யா உதாரணத்துக்கு ஜப்பானுக்கு அணுகுண்டு போட்டா பிறகு அமெரிக்கா என்ன சொன்னது? நீங்க இராணுவத்தை கட்டியமைக்கவில்லை, ராணுவ போர்க்கட தளவாடங்களை உருவாக்க முடியாது. இன்றைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுக்கிட இன்றைக்கு விமானம் தாங்கி கப்பல் இருந்து உருவாக்கப்படுது. அப்ப இந்து சமுத்திரம் என்றது அடுத்த யுத்த களத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த யுத்த களத்தில் தமிழ் மக்கள் இருக்கிறது. அந்த யுத்த களத்தில் தமிழ் மக்கள் இருக்கும் பொழுது அந்த களத்தில சரியாக பயன்படுத்தப்பட வேணும், சரியா புரிந்து கொண்டு இருக்க வேணும். அந்த இடத்துல இலங்கையில் அதிகாரத்தில் யார் இருக்கிறார்கள்? சீனாக்கு சார்பான மக்கள் இருக்கிறார்கள். சீனாக்கு சார்பான இந்த ஏபி ஆட்சியை அப்புறப்படுத்த முடியுமோ? ஒரு பாராளுமன்ற அரசியலுக்கு வந்தவர், ஆனால் பாராளுமன்ற அரசியலை நம்பாதவர்கள், திருப்பியும் சொல்ற, பாராளுமன்ற அரசியல் நம்பாதவர்கள், ஆயுத போராட்டத்தை நம்பினவர்கள். ஆயுத போராட்டத்தில் சம்பவம் நடக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி அந்த ஜனநாயகத்துக்குள்ளார வாரார்கள். ஆனா ஜனநாயகத்துக்குடா தங்களுக்கு ஆட்சிக்கு ஆபத்து வரும் பொழுது அவர்கள் பேருந்தும் ஆயுத போராட்டத்தை எடுப்பார்கள், இல்லை ஆயுதத்துக்கு அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள்.